இனி மணிக்கணக்கா செய்ற வேலையை டப்பு டப்புன்னு செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் காசையும் மிச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இனி கேஸ் ஸ்டவ் ரிப்பேர்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டீங்க. அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, ஒரு துணி எடுத்துக்கோங்க. சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான கர்ச்சீஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் நம்ம வச்சிருக்கிறது pudina இலைகள் தாங்க. pudina இலைகள் மட்டும் இல்லை, நான் இப்போ ஸ்டோர் பண்ணுற மெத்தடில் நீங்கள் கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள், கீரை வகைன்னு எதுவாக இருந்தாலும் ஒரு துணியில் இது மாதிரி சுற்றி வைக்கலாங்க. நீங்கள் இந்த துணியில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் வெளியிலே கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த துணியில் லேசாக தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த துணி லேசாக நமக்கு ஈரம் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா இதில் வைக்கிற இலைகள் நமக்கு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிற அந்த pudina இலைகளை அப்படியே அந்த கர்ச்சீஃபை சுற்றி இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர்க்குள்ளே போட்டு வச்சுருங்க. நம்ம கடையில் போய் ஜிப்லாக் கவர்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஸ்நாக்ஸ்லாம் வாங்கணும்னா சில நேரம் நமக்கு இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்லேயே கிடைக்கும். அப்படி இருக்கிற ஸ்நாக்ஸ் கவருக்குள்ளே தான் நான் இப்போ இந்த மூட்டையை வச்சு விடுறேன். இது நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம சாதாரணமாக பாக்ஸில் போட்டு வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் நிறைய இடத்த அடைச்சிக்கும். இந்த மாதிரி கவரில் போட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், இடத்தையும் அடைக்காது. நம்ம வச்சிருக்கிற அந்த pudina இலைகளும் ரொம்ப நாளைக்கு பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் மாவு அரைச்சி வச்சுருப்போம். நாளாக நாளாக அந்த மாவு குறைஞ்சி அடி மாவு கொஞ்சமாக இருக்கும். சில நேரம் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இதில் தோசை ஊற்றணுன்னா மாவு பத்தாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம கடகடன்னு கடைக்கு ஓடலாம் முடியாதுங்க. இதை அப்படியே சமாளிக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். அதே மாதிரி சில நேரம் மாவில் புளிப்புத்தன்மை இருக்குங்க. இப்போ வெயில் காலம்ங்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கரண்ட் போயிருக்க சமயத்தில் மாவு டக்குன்னு புளிச்சு போயிடும். அந்த மாதிரி புளிச்ச மாவாக இருக்கலாம், இல்லை மாவோட அளவு குறைஞ்சிருக்குதுன்னா அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு, கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துட்டு நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். நம்ம சாதாரணமாக கோதுமை மாவு தோசை எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி அரிசி மாவோட நம்ம கோதுமை மாவும் கலக்கும் போது நமக்கு அந்த தோசை அந்தளவு டிஃப்ரென்ஸ் தெரியாது. சப்போஸ் உங்கள் வீட்டில் கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு ஐடியா இருக்குதுங்க. நான் எங்கள் வீட்டில் இந்த ஐடியா தான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா கோதுமை மாவு கலந்துருக்கோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஒரு தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நான் சமாளிக்கிறதுக்கு இந்த தோசை மாவை நல்லா தோசை ஊற்றிட்டு அது மேலே ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த தோசையை சாப்பிட மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. மாவு கம்மியாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த தோசை சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்தது நம்ம வெயில் காலத்தில் அதிகமாக தர்பூசணி பழம் சாப்பிடுவோம். இந்த தர்பூசணி பழத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னாலே உடனே சாப்பிடணுங்க. சப்போஸ் இதை நீங்கள் வெளியில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வெளியில் வைக்கும்போது அளவுக்கு அதிகமான வெப்பத்தினால இது சீக்கிரமாகவே இப்போல்லாம் நமக்கு அழுகி போயிடுது. அதனால நீங்கள் பாதி பழம் சாப்பிட்டுட்டு மீதி பழத்தை அப்படியே வெளியில் வச்சிடாதீங்க. இந்த பழத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா இதை இதை அப்படியே வைக்காம இந்த பழத்தோட அடிப்பகுதியில் ஒரு தட்டை இது போல் வச்சிடுங்க. அதாவது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த தர்பூசணி பழம் அடியில் இருக்கிற மாதிரி திருப்பிட்டு இந்த தட்டு மேலே இது போல் வச்சு விட்டுருங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பழம் நமக்கு ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேவையான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. இந்த டிப் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வேலை உங்களுக்கு சட்டுன்னு முடியும். குறிப்பாக நம்ம வீட்டில் கெஸ்ட் யாரும் வந்திருக்க சமயத்தில் நம்ம அளவுக்கு அதிகமாக சமைப்போம். அந்த டைமில் நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணுறதுங்கிறது பெரிய வேலைங்க. அதுலேயும் இதில் தண்ணியை ஊற்றி நீங்கள் சோப் லிக்விட்லாம் போட்டிங்கன்னா இது க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே உங்களோட இடுப்பு, காலு, கை எல்லாமே பெண்டை கலண்டுருங்க. இது டக்குன்னு முடிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு டிப் பார்க்கலாம். இப்போ ஏன் அடுப்பில் பார்த்தீங்கன்னா டீ பொங்கி ஊற்றி இருக்குதுங்க. அந்த பர்னர் ஃபுல்லாகவே பொங்கிருச்சு, அடிப்பகுதியிலையும் அந்த டீ வலிஞ்சிருக்குது. இந்த மாதிரி டைமில் அடுப்பையும் க்ளீன் பண்ணணும், பர்னரையும் க்ளீன் பண்ணணும். இதுக்கு நான் எப்பயும் பயன்படுத்துறது இந்த லிக்விட் தாங்க. இப்போ இந்த லிக்விட் காலி ஆயிடுச்சு. இதை ஃபில் பண்ணும்போது தான் சரி இதையே நம்ம ஒரு ஐடியாவாக நம்ம ஷேர் பண்ணலாமேன்னு எடுத்திருக்கேன். இதில் நான் சேர்த்துருக்கிறது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும், சோப் லிக்விட் போடணும், எந்த அவசியமும் இல்லைங்க. நான் எடுத்திருக்கிறது vinegar, synthetic vinegar, white vinegar னு எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த வினிகரை நீங்கள் த்ரீ is to ஒன்கிற ரேஷியோவில் எடுத்துக்கணும். அதாவது மூணு பங்கு அளவு vinegar இருக்கணும். மீதி இருக்கிற ஒரு பங்கு அளவு நான் இதில் சேர்க்க போகிறது நம்ம குடிக்க பயன்படக்கூடிய தண்ணி தான் சேர்க்குறேன். இந்த ரெண்டு பொருட்களும் சேரும்போது உங்கள் கிச்சனில் இருக்கிற எவ்வளோ ஸ்ட்ராங்கான பிசு பிசுப்பாக இருக்கலாம், எண்ணெய் கரையாக இருக்கலாம், காஞ்சி போய் இருக்கிற குழம்பு கரை எதுவாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக ரொம்ப குயிக்காக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இது போல் நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மாதக்கணக்காக வேலை செய்யுங்க. இதை நீங்கள் இது மாதிரி உங்களோட அடுப்பு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட அடுப்போட பர்னரில் டீ பொங்கி ஊற்றிருக்குது. இதனால பர்னரில் ஃப்ளேம் சரியாக எரியலைங்க. அது மட்டும் இல்லை, பர்னர் வந்து அடுப்போட ஒட்டி பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி பர்னர் கலட்ட முடியாத டைமில் அந்த பர்னர் மேலே நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும், பர்னரில் இருக்கிற அடைப்பு எல்லாமே சரியாக போயிடும். இதுக்குன்னு நம்ம கடைக்கு போய் மெக்கானிக் கிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம அடுப்பு ஆன் பண்ணுற அந்த நாபு அடிக்கடி நமக்கு ஸ்ட்ரக் ஆகுங்க. இதுக்கு காரணம் இந்த நாபோட உள்பகுதியில் அந்த அழுக்கு எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிக்குங்க. இது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. இது க்ளீன் பண்ணுறதுக்கு இது மாதிரி மாதம் ஒரு முறை வினிகரை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஹேர்பினோ அப்படி இல்லைன்னா ஒரு மாத்திரை அட்டையோ வச்சு நல்லா சுரண்டி எடுங்க. நீங்கள் ஊக்கு பயன்படுத்துனீங்கன்னா அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அந்தளவு க்ளீன் ஆகாது. நல்லா வளைஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கிற பொருள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள் இதுக்குள்ளே எவ்வளோ பிசு பிசுப்பான அழுக்கு இருக்குதுன்னு. நல்லா சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பி டிஷ்யூ பேப்பரை அதில் சொருகி விட்டுட்டு இந்த மாதிரி அந்த ஹேர்பின் வச்சு நல்லா மேலேருந்து கீழே வரையும் நல்லா சுற்றி சுற்றி தொடச்சி எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு பிசு பிசுப்பு எல்லாமே வெளியில் கொட்டிடுங்க.
இதனால நம்மளோட பர்னர் ஸ்டக் ஆகாது. தொடர்ந்து இந்த அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா பர்னர் நம்ம ஆன் ஆஃப் பண்ணும்போது ஒழுங்காக வேலை செய்யாது. இதனால பர்னர் சில நேரம் உடஞ்சி கூட போயிடும். அந்த டைமில் நம்ம கடைக்கு தூக்கிட்டு போய் ரிப்பேர்னா அலையணுங்கிற அவசியம் ஏற்படும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி vinegar தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப அழகாக உங்கள் அடுப்பை க்ளீனாக வச்சுக்கலாம். அடுப்பு ரிப்பேர் ஆகாமலும் பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அடுப்பில் எவ்வளோ அழுக்கு பிசு பிசுப்பு இருக்குன்னு. இந்த தண்ணியை துடைக்கிறதுக்கு ஒரு காஞ்ச துணி வச்சு தான் துடைக்கணும். ஈர துணி பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சி எடுத்தாலே அடுப்பு க்ளீன் ஆகிடும். அடுப்பு மேலே இருக்கிற இந்த மாதிரி இந்த ரிங்கையும் நம்ம சோப்பில் போட்டு சிங்கில் போட்டு வாஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதுலேயும் நிறைய பிசு பிசுப்பு கரைகள் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி எடுத்தாலே போதுங்க. நீங்கள் உங்களோட கிச்சன் பார்க்கவே க்ளீனாக இருக்கும். உங்களோட அடுப்பை நீங்கள் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பர்னரில் நம்ம ஏற்கனவே ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதையும் நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா அந்த vinegar அந்த பர்னரோட ஓட்டைக்குள்ளே போய் உள்ளே இருக்க அந்த அடைப்பு எல்லாத்தையுமே சரி பண்ணி விட்டுருக்கோங்க. சில நேரம் அந்த அடுப்பு பர்னர் ஒட்டி இருந்தால் கூட நம்ம vinegar ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பர்னர் அழகாக கலண்டு வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வாரம் ஒரு முறை உங்கள் கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்பேர் ஆகாது. காசு செலவு பண்ணி ரிப்பேர் பண்ணணுங்கிற அவசியமும் இருக்காது. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜை க்ளீனாக வச்சுக்கிறதுங்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அவசியமானது, ரொம்ப ஹைஜீனும் கூட. அதே மாதிரி ஃப்ரிட்ஜு உள்ளே இருக்கிற இந்த ட்ரேவில் எந்த வித அழுக்கோ குழம்பு சட்னி எதுவும் கொட்டாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த மாதிரி கண்ணாடி ட்ரேயில் கொட்டிடுச்சுன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணியோ சோப்போ ஊற்றி க்ளீன் பண்ணுற சமயத்தில் தவறுதலாக உடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இனி லைஃப்பில் இதில் அழுக்கு கரை எதுவுமே ஒட்டவே ஒட்டாதுங்க. அதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி இருக்கிற கிளிங் ரேப்புங்க. நம்ம ஃபுட்டெல்லாம் ரேப் பண்ணுறதுக்கு பயன்படக்கூடிய இந்த கவர் தான் பயன்படுத்த போகிறோம். இந்த கவரை சுற்றி நல்லா அந்த ட்ரேவை சுற்றி நான் ரேப் பண்ண போகிறேன். பொதுவாக நிறைய பேர் இந்த ட்ரே மேலே ஷீட்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு அதில் அந்தளவு உடன்பாடு கிடையாதுங்க. எனக்கு இந்த ட்ரேயை அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்குறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நான் வீடியோக்காக கூட இதில் எந்தவித கவரோ எதுவும் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். இனி எந்த பொருள் சிந்தினாலும் அந்த கவர் மேலே நின்றுக்குங்க. நம்மளோட அந்த ட்ரேயில் கொஞ்சம் கூட அழுக்கு ஒட்டாது. இதனால இந்த ட்ரேவை நம்ம தண்ணியில் போட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணணுங்கிற வேலை இருக்கவே இருக்காது. இதில் அழுக்கு படிஞ்சிருச்சுன்னா அந்த ரேப்பரை மட்டும் மாற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.